அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க தம்பி, ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ஆகட்டும். கேட்டது இருபத்தி ஓராயிரம் கோடி, தந்தது நானூற்றி ஐம்பது கோடி. வெள்ள சேதத்தை பேரிடராக அறிவிக்க மறுப்பதா மத்திய மந்திரிக்கு கண்டனம். எந்த மாநிலத்திலும் ஏற்படும் இயற்கை சீற்றங்களை தேசிய பேரிடராக அறிவிக்கும் நடைமுறை இல்லை. நிர்மலா சீதாராமன் விளக்கம். இரு மாநிலங்களுக்கும் இடையே உறவு வலுப்பெற்று உள்ளது. தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியால் காசியின் பொருளாதாரம் உயர்ந்துள்ளது. விஸ்வநாதர் கோவில் நிர்வாகி தகவல். நிவாரணத் தொகையை கேட்டு விண்ணப்பித்த ஐந்து லட்சம் பேரின் கோரிக்கைகள் விரைவில் பரிசீலிக்கப்படும். கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. தாளவாடி அருகே ரோட்டில் குட்டிகளுடன் சுற்றித் திரிந்த காட்டு யானைகள். இஸ்ரேல் ஹமாஸ் போர் காசாவில் பலி இருபதாயிரத்தை கடந்தது. சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் பொன்முடி சந்திப்பு. சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்வது பற்றி விவாதித்தார். பொது இடங்களுக்கு செல்லும் போது முதியோர்கள், நோயாளிகள் கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேட்டி. திரிஷா குஷ்புவிடம் மான நஷ்டீடு வழக்கு தொடர்ந்த நடிகர் மன்சூர் அலிகானுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம். வழக்கையும் தள்ளுபடி செய்து ஐகோர்ட் உத்தரவு. பதினேழு வயது சிறுமி பாலியல் பலாத்காரம், நான்கு பேர் கைது. வாட்ஸ்அப்பில் அனுப்பியவர்களிடம் விசாரணை. நாகையில் வருமான வரித்துறை அலுவலகத்திற்கு காங்கிரஸ் கட்சியினர் பூட்டு போட்டு போராட்டம். மண்டல பூஜையை ஒட்டி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் தங்க அங்கி ஊர்வலம் ஆரன்முளாவில் இருந்து இன்று புறப்படுகிறது. ஜார்க்கண்டில் தண்டவாளத்தை குண்டு வைத்து தகர்த்த மாவோயிஸ்டுகள், பதிமூணு ரயில்கள் ரத்து. சத்தீஸ்கர் மந்திரி சபை விரிவாக்கம், ஒன்பது பேர் மந்திரிகளாக பதவியேற்பு. கோபியில் புதியதாக கட்டப்பட்டு பல மாதங்களாகியும் திறக்கப்படாத வணிக வரித்துறை அலுவலகம் நடவடிக்கை எடுக்கப்படுமா? நெல் சாகுபடியில் கூடுதல் மகசூல் பெறுவது எப்படி? வேளாண்மை அதிகாரி விளக்கம். பெரிய சடையம்பாளையம் குளத்தின் நடைபாதையில் உடைப்பு சரி செய்யப்படுமா? பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. நெல்லை, தூத்துக்குடியில் கனமழைக்கு பலி எண்ணிக்கை ஐம்பத்தி ஏழாக உயர்வு. ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதம். திமுக வேட்பாளர் தொடர்ந்த வழக்கு தள்ளுபடி. அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒய் எஸ் மணியன் தேர்தல் வெற்றி செல்லும். ஐகோர்ட் தீர்ப்பு. சென்னையில் இருநூத்தி எண்பது கோடி போதைப் பொருட்கள் பறிமுதல். இலங்கை ஆசாமி உட்பட இரண்டு பேர் கைது. வரி பகிர்வாக எழுபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு கோடியை மாநிலங்களுக்கு விடுவித்தது மத்திய அரசு. தமிழகத்திற்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி.
ம் ஓ, இன்னைக்கு ரெண்டு அடிஷனலா? ம் நாடாளுமன்ற அத்துமீறல் விவகாரம். எதிர்க்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கத்தை கண்டித்து இந்திய கூட்டணி தலைவர்கள் டெல்லியில் போராட்டம். ராகுல் காந்தி பங்கேற்பு. பாலியல் வழக்கை வேறு மாவட்டத்திற்கு மாற்றக்கோரி முன்னாள் டிஜிபியின் மனு தள்ளுபடி. ஐகோர்ட் உத்தரவு. சீனாபுரம் சந்தையில் ஒன்னேகால் கோடிக்கு கால்நடைகள் விற்பனை. ஈரோட்டில் பரிதாபம். கோழி இறைச்சி சாப்பிட்டு தொழிலாளி திடீர் சாவு. ம் காங்கேயம் அருகே தண்ணீர் வாளியில் தவறி விழுந்து பெண் குழந்தை பரிதாப சாவு. ஆ இந்தோனேசியாவில் திருமண கோஷ்டி சென்ற படகு கடலில் கவிழ்ந்து முப்பது பேர் மாயம். அடுத்த ஒரு வாரத்திற்கு கனமழைக்கு வாய்ப்பு இல்லை. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலையில் பனிமூட்டம் காணப்படும். வானிலை ஆய்வாளர்கள் தகவல். ம் ஓகே தம்பி, சரி நாளைக்கு பார்ப்போமா? ம் ம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.